ஒரு மூணு வயசு நாலு வயசில் படிச்சிருப்போம். ஆனால் அது இன்னும் நமக்கு ஞாபகம் இருக்குது. நீங்கள் மூணாவது வயசுலையோ நாலாவது வயசுலையோ உள்ளே அனுப்பின பதிவு இப்போவும் மறக்காமல் ஏபிசிடி போட தெரியுது எனக்கு. ஆனால் மூணாவது வயசுலையோ நாலாவது வயசுலையோ பழகின டீச்சரோ பழகின எல்லா சீனுமே இப்போ நமக்கு ஞாபகம் இல்லை. இந்த ரெண்டுக்கும் சயின்ஸில் வித்தியாசம் இருக்குது. என்னன்னு சொல்லுங்கள். சின்னதில் போட்டதில் ஒரு சிலது இப்போ ஞாபகம் இருக்குது, ஒரு சிலது மறந்து போச்சு. ஏன்? ஆனால் உள்ளதாக இருக்குது, அழியலை. ஆனால் ஒரு சிலது வரவே மாட்டேங்குது. ஏன்? காந்தத்தில் இருக்கிறது எப்போ வேணாலும் எனக்கு என்னமா வரணும், நான் லைஃப் லாங் மறக்கக்கூடாதுன்னா ரிப்பீட் பண்ணுற பழக்கம் இருக்கணும். அதுக்கு மீண்டும் மீண்டும் அதை யோசித்து நீங்கள் அது அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது, அழுத்தம். அந்த அழுத்தம் கொடுத்துட்டிங்கன்னா அது மரணம் வரைக்கும் என்ன ஆகிட்டே இருக்குங்க, அது மறக்காமல் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதே இப்போ வந்து இந்த வருஷம் ஒரு லெசன் படிக்கிறீங்க, மார்ச் வரைக்கும் அதை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அடுத்த வருஷம் வேறு போயிட்டீங்கன்னா, இதை விட்டுட்டிங்கன்னா அடுத்த ரெண்டு வருஷத்தில் இது மறந்து தான் போகும். ஆனால் எதை நீங்கள் வருஷம் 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 ரிப்பீட் பண்ணுறீங்களோ அது சாகிற வரைக்கும் என்னாகவே ஆகாதுங்க, மறக்கவே மறக்காது. இதை தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா அழுத்தம் பெற்ற பதிவுன்னு சொல்லுவாங்க. ஏன் முத முதல்ல ஸ்கூல் போனது இப்போ ஞாபகம் இருக்குதுன்னா, அதை தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி அப்பப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டே இருப்போங்க, யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்போம், பல பேர்கிட்ட சொல்லியிருப்போம், நான் எப்படி போனேன் தெரியுமா, நான் எப்படி போனேன் தெரியுமா. அதனால் அது எப்போ வேணால் வெளியில் வரும். சரிங்களா? அப்போ நீங்கள் ஒரு விஷயம் எப்போ வேணால் எண்ணமாக வரணும்னா ரிப்பீட் பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.